She is going to recite 100 Tirukural within 7 minutes. திருக்குறள் கடவுள் வாழ்த்து அகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு கற்றதனாலாய பயனென்கோள் வாளறிவன் நற்றால் தொழார் எனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை இளானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்ப இல இருள் சேரி வினையும் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் நெறி நின்றார் நீடு வாழ்வார் தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அறவாளி அந்தனன் தாழ் சேர்ந்தார் கல்லா பிறவாளி நீந்தல் அரிது கோலில் பொறியில் குண்ணமில்லவே என்குணத்தான் தாளை வணங்காத்தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் வான் சிறப்பு வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிதம் என்றுணரப்பாற்று துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூ மழை விண்ணின்று போய்பின் விறுநேர்வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்று எடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை விசும்பின் துழுவீளி நல்லான் மற்றாங்கே தலை தலைக்காண்பரிது நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தொழிலி தான் நல்காதாகிவிடும் சிறப்பொடு பூசனே செல்லாது வானம் வரக்கு மேல் மீண்டு தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதனின் நீரின்றமையாத உலகெனின் யார் யாருக்கும் வானின்றமையாத உலக்கு அன்புடைமை அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்போறைய பிறர்க்கு அன்போடு எந்த வழக்கென்ப ஆறுவிற்கு என்போடு எந்த தொடர்பு அன்பீனும் ஆர்வம் உடைமை அதி எனும் நண்பென்னும் நாடா சிறப்பு அம்புற்ற அமர்ந்த வழக்கென்ப வையகத்தி இன்புற்றார் எய்திஞ்சிறப்பு அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார்க்கன் வற்ற மறைந்தளித் தற்று புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவர்க்கு அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலார்கி என்புதோல் போர்த்த உடம்பு கல்வி கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்கதற்குத்தக ஏனே எழுத்தென்பை இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு கண்ணுடையர் என்பவர் கற்றோல் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் உடையார் முன் இல்லாற்போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் தொட்டனை தூருமணர்கேனி மாந்தர்க்கு கற்றனை தூரும் அறிவு யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்தனையும் கல்லாதவாறு ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமா புடைத்து தாமின் புருவது உலகின் புறங்கண்டு காமொருவர் கற்றறிந்தார் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல் அற்றையவை ஒழுக்கமுடைமை ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேரினும் அக்தே துணை ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இடிந்த பிறப்பாய் விடும் மரப்பினும் மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் கெடும் ஒழு ஒின்ழுக்கத்தின் ஏதம் படுபா கறிந்து ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் விரும்பி தரும் ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாச்சொழு உலகத்தோடு ஒட்ட ஒழுக்கல் பலக்கற்றும் கல்லார் அறிவிலாத செய் நன்றி அறித செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அருது காலத்தினால் செய்த நன்றி சிறுதனினும் ஞானத்தின் மானம் பெரிது பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கி நன்மை கடலில் பெரிது துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன் தெரிவார் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சார்பின் வரைத்து மரவட்க மாசற்றார் கேண்மை துறவற்க துன்பத் துப்பாயார் நட்பு எப்பும் உள்ளுவர் தன்கள் விழுமன் துடைத்தவர் நட்பு நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று கொன்றெண்ண இன்னா செய்யணும் அவர் செய்து ஒன்று நன்று உள்ள கெடும் என் கொன்றாக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அடக்கமுடைமை அடக்கம்மா மரள் உய்க்கும் அடங்காமை ஆறிறுள் வீத்து விடும் காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கும் அதன்கில்லை உயிர்க்கும் 给。 செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்த ஆற்றின் அடங்க பெரின் நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மலையினுமான பெரிது எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வந்தகைத்து ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடுக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கள் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் நன்றாக நன்றாகாதாகிவிடும் தீயினார் சுட்டப்புண்ணுள்ளாரும் மாறாதே நாவினார் ட்டவடு கலங்காட்சி கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து கேள்வி செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செவிக்குணவில்லாதபோது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் செவியுணவர் கேள்வியுடையார் அவியுணவின் ஆன்றாரோடொப்பர் நிலத்து கற்றில நாயினும் கேட்க அக்தொருவற்கு ஒட்கத்தின் நூற்றாந்துணை இழுக்கள் உடையுளி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் இழைத்துணனும் பேதமே சொல்லார் இழைத்துணன் தீண்டிய கேள்வியவர் கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி உணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயுணராதல் அரிது செவியில் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாளினும் என் வாய்மை வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் உள்ளத்தால் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானஞ்சை வாரின் தலை பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை ஆய்மையால் காணப்படும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு யாமையா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற நட்பு செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் இணைக்கரிய யாவுல காப்பு நிறைநீர நீரவன் கேண்மை பிறைமதிப்பின்னீற பேதையார் நட்பு நூல் நயம் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு நகுதற் பொருட்டன்று மிகுதி மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு உணர்ச்சி பழகுதல் வேண்டாம் உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு அழிவின் அவைநீக்கி ஆரோய்த்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு உடுக்கை இழந்தவன் கைப்போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு நட்பிற்கே வீற்றிருக்கை யாதெனில் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை இணையர் இவரெமக்கு யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு நன்றி I